Hi hello welcome back to our channel buddies. இன்றைக்கி என்ன இன்ட்ரெஸ்டான விஷயத்தோட உங்களை மீட் பண்ண நான் வந்திருக்கேன்னா, what is the content of the day அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. எப்படிப்பட்ட வரிகள் இது! இந்த வரிகள் எந்த லவ் ஸ்டோரிக்கு ஒத்து போகுமோ இல்லையோ, ஆனால் இவங்க லவ் ஸ்டோரிக்கு எழுதப்பட்ட வரியா நான் பார்க்குறேன். ஓவர் பில்டப் பண்ணுறேல, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, அது எப்படிப்பட்ட லவ் ஸ்டோரின்னு சொல்கிற உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது காய்ஸ். எஸ், ரஷ்யாவை சேர்ந்த ஒரு புலி அவங்க லவ்வரை தேடி 200 கிலோமீட்டர் தூரம் பயணம் செஞ்சுருக்குங்க. என்ன கயல் வாரணமாயிரம் படக்கதை ரீமேக் பண்ணுறியான்னு கேட்டால் இந்த புலி லவ் ஸ்டோரி தாங்க இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங். இவங்க ரெண்டு பேரையும் ரஷ்யா வனத்துறையினர் 2012ஆம் ஆண்டு சிஹோடா மலை பகுதியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் ஆண் புலிக்கு போரிஸ்னும் பெண் புலிக்கு ஸ்வெத்லையானும் பேர் வச்சிருக்காங்க. ஸோ இவங்க தங்களோட எல்லையை தங்களுக்குள்ளே ஷேர் பண்ணிக்கிறாங்களான்னு பார்க்குற ஒரு ரீசனுக்காக 200 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஆண் புலியை பிடிச்சு கொண்டு போய் விட்டுருக்காங்க வனத்துறையினர். என்னை எங்கே கொண்டு போய் விட்டா என்ன, எனக்கு எதுவும் தேவையில்லை, என்னோட லவ்வருக்கு அப்புறம் என் லவ்வர் தான் வேணும்னு அந்த ஆண் புலி அங்கேருந்து காதலியை தேடி வர, என்ன நடந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனை எதிர்த்தாலும், 7 மலை 7 கடல் 7 வானம், ஏன் 7 விண்வெளியே விட்டாலும் அவன் வருவான், என் உடஞ்சி போன நெஞ்ச ஒட்ட வைக்காம வருவான்னு இந்த காதலி புலியும் தன்னோட லவ்ல ஸ்ட்ராங்காக இருக்க, அங்கே காதல் இங்கே காத்திருப்பு, ஒரே லவ் தான். ஒரு விஷயத்துல மனசு தளர விடாம உறுதியாக இருந்தா இந்த யூனிவர்ஸே அதை நடத்தி வச்சிரும். அப்படி இந்த காதலர்களோட கதை 3 வருஷத்துக்கு பிறகு ஆண் புலி அந்த காதலி இருக்க இடத்த வந்து சேர்ந்திருக்கு. அந்த காதலியும் அதே இடத்துல சுத்தி தெரிஞ்சிருக்கு. கடந்த 6 மாசமா இவங்க 2 பேரும் மகிழ்ச்சியா ஒன்னா இருக்காங்கன்னு வனத்துறையினர் குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப சொல்லுங்க, இந்த லவ் ஸ்டோரி எந்த சினிமா படத்தோட ஒத்து போகுதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க காய்ஸ். நெக்ஸ்ட் வீடியோல உங்களை மீட் பண்ற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெற்றேன்னா it's me RJ Narmada.